பரபரப்பதா கிளப்பிட்டு இருக்காங்க suchitra அப்படின்னு சொல்லலாம். கடந்த ரெண்டு நாட்களா இவங்க ஒவ்வொரு சேனல்லையும் கொடுக்கக்கூடிய நேர்காணல் எல்லாமே இணையத்துல தீய வச்சுட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, என்னடா saindhavi எதுவுமே டிவோர்ஸ்க்கு அப்புறம் எதுவுமே பேசவே இல்லையே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில saindhavi அவர்கள் ஒரு போஸ்ட் பண்ணிருக்காங்க. அதை மறுபடியும் ரீஷேர் பண்ணிருக்காரு ஜிவி. ஆனா இவங்க டிவோர்ஸ் ஆனாலும் இவங்களுக்குள்ள இருக்கிற நட்பு மட்டும் தெரியுது. என்ன அப்படின்றத முழுமையா இந்த வீடியோல இந்த ரெண்டு விஷயமும் நம்ம பார்க்க போறோம். பாடகியான suchitra சுஜிலிக்ஸ் அப்படின்னு கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி செலிபிரிட்டிஸோட அந்தரங்கமான சில புகைப்படங்களை பதிவிட்டு ரொம்பவும் பிரபலமானாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயம் அவங்களோட கணவர் என்ன சொல்லிட்டாருன்னா, அவங்க மென்டலி பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு கார்த்திக் மற்றும் இவங்க விவாகரத்து வாங்கிட்டாங்க. அவங்கவுங்க அவங்க வாழ்க்கையை பார்த்தாலுமே suchitra அவர்களுக்கு மட்டும் அவங்களோட வாழ்க்கை நார்மலா மாறல அப்படின்னு சொல்லலாம். கடந்த பதினான்கு வருடமாவே இவங்க ரொம்பவும் மன அழுத்தத்துல இருந்ததா சொல்லப்படுது. dhanush மற்றும் அனிருத் மற்றும் கார்த்திக் இவங்க எல்லாருமே சேர்ந்து இவங்களை ரொம்பவும் பிரச்சனைக்குள்ளாக்கிட்டாங்க, அதனாலதான் இப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு இவங்களுடைய நெருங்கிய வட்டாரங்களும் சொல்றாங்களா. கடந்த ரெண்டு நாட்களா ஒவ்வொரு சேனலையும் இவங்க நேர்காணல் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கும் ஒரு சேனல்ல வந்து நேர்காணல் கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, trisha போன்ற பல பெரும் நடிகைகளும் அங்க இருக்கக்கூடிய சிம்பு மற்றும் விஷால் போன்ற நடிகர்கள் எல்லாருமே ஸ்விம்மிங் பூல்ல பார்ட்டி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஈஸியால ஒரு பெரிய பங்களா இருக்கும், கார்டன்ல ஒரு பக்கம் பார்ட்டி லெவல் ஒன் நடக்குதுன்னா ஸ்விம்மிங் பூல்ல பார்ட்டி லெவல் டூ நடக்கும், அப்பர்ஸ்ல பார்ட்டி லெவல் த்ரீ நடக்கும். இந்த மாதிரி லெவல் லெவலா வந்து பார்ட்டி பண்ணுவாங்க. ஸ்விம்மிங் பூல்ல இப்படிலாம் அசிங்கமா அவங்க பார்ட்டி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா மணிரத்னம் மற்றும் சுஹாசினி இவங்க எல்லாருமே சில விஷயங்கள், அதாவது இந்த வெள்ளைத்தட்டு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே சொன்னாங்க தெரியுமா, அப்படி இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் சப்ளை பண்றாங்க அப்படின்ற மாதிரியும் இவங்க வந்து ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு சாட்சியா பாடகி suchitra சொல்றது பொன்னியின் செல்வனோட ஆடியோ லான்ச் தான். அதுல ஜெயராம் போன்ற நடிகர்கள் பேசினதை பார்த்தாலே தெரியும் இவங்க எல்லாம் அதை பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரியே suchitra சொல்றாங்க. கூடவே விஷாலுக்கு ஏன் வந்து வரலட்சுமி அவர்களை கட்டி கொடுக்கல அப்படின்னா அதுக்கு காரணம் இவர் இந்த மாதிரி பல தப்பான பண்றாரு, அதனாலதான் சரத்குமார் அவர்கள் கட்டி கொடுக்கல அப்படின்ற மாதிரியும் பல விஷயங்களையும் பல நடிகர்களை பத்தியும் மறுபடியும் பகிர கிளப்பி விட்டுருக்காங்க பாடகி suchitra. இதை கேள்விப்பட்ட பலருமோ suchitra மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால அப்படி பேசுறாங்க அப்படின்னு ஒரு சிலர் இல்ல இவங்க உண்மையை சொல்றாங்க அப்படின்னு ரெண்டு விதமான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. உங்க கருத்தை நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. கூடவே டிவோர்ஸ்க்கு அப்புறமா saindhavi அவர்கள் எந்த போஸ்டுமே போடவே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் இப்போ முதல் முறையா saindhavi அவங்களோட இன்ஸ்டா பக்கத்துல ஒரு போஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்பவும் மனசு வலிக்குது, நெஞ்சுக்கு கஷ்டமா இருக்கு, பல யூடியூப் சேனல் நீங்க பாட்டுக்கு ஒரு கதையை கிளப்பி விட்டுட்டு இருக்கீங்க, நீங்க கேக்குறதெல்லாம் வந்து கதையா சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்க இத்தனைக்கும் ரெக்வஸ்ட் பண்ணிருக்கோம் எங்களுக்கு பிரைவசி கொடுங்கன்னு சொல்லிட்டு, எங்களோட டிவோர்ஸ் பத்தி நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன், யாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ணல, எந்த ஒரு விஷயத்துக்கும் நாங்க வந்து டிவோர்ஸ் பண்ணல, ஒருத்தவங்களோட கேரக்டர் பத்தி எந்த ஒரு சார்புமே இல்லாம பேசுறது ரொம்ப தப்பு, என்னால ஒத்துக்க முடியாது, நாங்க மியூச்சுவலா பிரியிறோம், எங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் ஜிவி பிரகாஷும் நானும் இருபத்தி நாலு வருஷமா ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம், ஸ்கூல்ல இருந்து கண்டிப்பா அதுக்கப்புறமும் நாங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸப்பா தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த விஷயத்தையே ஜிவி பிரகாஷும் ஷேர் பண்ணி எந்த சேனல்லாம் அப்படி போட்டீங்களோ உங்களுக்காக தான் சொல்றேன், நீங்க ஒண்ணும் எங்க வீட்டுல வந்து வாழ்ந்து பார்க்கல, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்க உண்மையை பேசுறதுக்கு ரொம்ப ஈஸியா ஒருத்தவங்களோட கேரக்டரை வந்து நீங்க அசாசினேட் பண்ணிடுறீங்க. இருந்தாலும் இந்த டஃப்பான டைம்ல எனக்கு சப்போர்ட் பண்ண வெல்விஷர் எல்லாத்துக்குமே நன்றி அப்படின்ற மாதிரி ஜிவி பிரகாஷும் சொல்லியிருக்காரு. saindhavi மற்றும் gv Prakash அவர்களோட டிவோர்ஸ்க்கு அப்புறமும் இருக்கக்கூடிய இந்த நட்பை பத்தி உங்களோட கருத்தையும் நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.